ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஒரு கட்சி தலைமையை கொண்டு மட்டும் நம்ம ஏற்று நிற்கிறோம். பாமர மக்கள் எத்தனையோ நபர்கள் நடு ரோட்டில் சமூக ஆர்வலர்கள் வெட்டி கொல்லப்படுகிறார்கள். லாரி விட்டு ஏற்றுறான். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்கு எவனுக்காட்ட தகுதி இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்க. தேசிய கட்சி திராவிட கட்சின்னு சொல்கிறீங்க. ஒருத்தனை வெட்டி கொன்னாமனா சமூக ஊடகங்கள்ல அவனுக்கு என்ன செய்யறான், மாலை மரியாதை செலுத்தி ஜெயிலுக்கு போயிட்ட பிறகு நம்ம அவனை பெரிய லீடராக கருதுதோம். ஏதோ சேர சோழ பாண்டியர்கள் வம்சம்னு சொல்கிறோம். ரைட். சேர சோழ பாண்டியர் வம்சம் எப்படி இருக்கணும்? தப்பு பண்ணால் தட்டி கேட்குற வம்சமாக இருக்கணும். தப்பு பண்ணவனை பார்த்து பயந்து போகிறவன் சேர சோழ பாண்டியர் வம்சம் இல்லை, அது அவனுடைய டிஎன்ஏல இருக்கணும். நாடார் சமுதாயத்திலேருந்து நான் பேசுகிறேன், தேவர் சமுதாயத்திலேருந்து பேசுங்க. கோனாறு, செட்டியார், மூப்பரு, அகமுடையார், கல்லரு, பல்லரு, வன்னியரு, இல்லை தேவேந்திர குல வெள்ளாளரு, எந்த சமுதாயமோ அவரவர் சமுதாயத்தில் அவரவர் சமுதாய லீடர்கள் தப்பை தட்டி கேட்கறதுக்கு குரல் கொடுக்குறீங்களா, இல்லை தப்புக்கு குரல் கொடுக்குறீங்களா பண்ணதுக்கு? ஒரு அரசியல் தலைவன் தப்பு பண்ணாலும் அதே கட்சி தலைமை தப்பு பண்ணாலும் தொண்டர்களால் கேட்க முடியுமா, இல்லை தொண்டர் தப்பு பண்ணால் தலைமை கேட்க முடியுதா? ஒரு மத போதகர் தப்பு பண்ணால் அந்த மதத்தில் உள்ளவங்க கேட்க முடியுதா? எந்த மதமும் இருக்கட்டும், தப்பு பண்ணவனை தட்டி கேட்கறான் தான் உண்மையான தமிழன். ஆனால் இங்கே தமிழன் பண்பாடு உங்களுக்கு இருக்குதா? எவனுக்கெல்லாம் இருக்குது சொல்லுங்க. நெஞ்சில் கையை வச்சு நெஞ்சில் மாஞ்சா உள்ள வீரனை சொல்லுங்க. அப்போ எல்லாம் 4 பேர் 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டி கொள்றீங்களா? உங்களுக்கு வீரமலை? ஒத்தைக்கு ஒத்தையா திராணியாக நிற்க முடியாது. இந்த காவல்துறை காவல் புரியுது, அதே காவலர்கிட்ட போய் குடிச்சிட்டு சண்டை போடுற, அவங்க தட்டி கேட்க முடியுதான்னு பார்த்தா கேட்க முடியலை. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு சட்டம் கடுமையான சட்டம். காவல்துறை என்னைக்கு தனியாக ஒதுக்குறீங்களோ அன்னைக்கு தான் காவலர்களால் இந்த தப்பெல்லாம் தட்டி கேட்க முடியும். அரசியல்வாதி தப்பு பண்ணாலும் தூக்கி போட்டு மிதிப்பான், பகுந்துருவான். ஆனால் அந்த காவலர்களுக்கு நீங்கள் என்ன சட்டம் கொடுத்துருக்கீங்க? நாட்டை காப்பதற்கு இராணுவம், எல்லை காப்பதற்கு இந்த நாட்டு பிரஜை மக்களை காப்பதற்கு காவல்துறை. ஆனால் ரெண்டு பேருக்குமே நீங்கள் சட்ட மேலே இருக்கீங்க. யாரும் அரசியல்வாதிகள். நீங்கள் என்ன செய்றீங்க? நீங்கள் வச்சதா சட்டம். உங்களை பாதுகாப்பதற்கே ஒரு படையை உருவாக்குறீங்க. மக்களை நீங்கள் எங்களை பாதுகாக்க போறியா? தேசிய கட்சி, திராவிட கட்சி, எந்த கட்சியாக இருக்கட்டும், என்னைக்கு தமிழ்நாட்டை தமிழ் ஆள்றானோ, அவன் இனத்தை அவன் கட்டமைக்கிறானோ அன்னைக்கு தான் நாடு சொர்க்க பூமியாக மாறும். சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற சமுதாய தலைவர்கள் அனைவரும் நல்லதுக்கு தான் நீங்கள் துணை நிற்கீங்களா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். சரிங்களா? ஏதோ சேர சோழ பாண்டியர் வம்சம்னு சொன்னால் மட்டும் போதாது, அந்த உணர்வு இருக்கணும் நெஞ்சில். அனைத்து சமுதாயத்தையும் ஒரு குடையினில் வைத்து ஆளும் தகுதி பெற்றவன் தான் மன்னனாக இருக்க முடியும். அப்போ யார் மன்னர் இனம்? அந்த தகுதி எந்தெந்த சமுதாயத்துக்கு இருக்குது? படித்தா மட்டும் போதாது, அந்த படித்த படிப்பை பயன்படுத்தணும் நல்ல விஷயத்துக்கு.
இந்த இப்போ பகுத் ஜமாத் கட்சியில் வந்து மாநில தலைவரை வந்து வெட்டி கொண்டிருக்காங்க. அவரை மட்டுமா? இப்போ கூட காங்கிரஸ் கட்சி பிரமுகரை திருநெல்வேலி மாவட்டம் அந்த சைடில் வெட்டி கொண்டாங்க, நான்குநேரி பகுதியில். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சிபிசிஐடி கண்டுபிடிச்சு கொண்டாந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சா நீங்கள் என்ன செய்றீங்க? ஜெயிலுக்கு அடிக்கிறீங்க. எல்லாம் 4 புறம்போக்குகளை நடு ரோட்டில் வச்சு தூக்கில் போடுங்க, இல்லை சுட்டு கொள்ளுங்க, இல்லை நடு ரோட்டில் தலையை வெட்டுங்க. அரபு நாட்டு சட்டம் தான் நம்மளுடைய சட்டம். முன்னால் இன்னைக்கு அவங்க பயன்படுத்தாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மன்னராட்சியில் தப்பு பண்ணவனை தான் தட்டி கேட்பாங்க. இன்னைக்கு தடுத்து நிறுத்துறதுக்கு யாரு? நல்லவனை தடுத்து நிறுத்துவீங்க. தப்பு பண்ணவன் நல்ல சுதந்திரமாக அலையிறான். இன்னொன்று, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க. என்ன வேலை வாய்ப்பு? நாட்டில் நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்பதற்கு வேலை வாய்ப்பை கொடுங்க. காவல்துறைக்கு சுதந்திரத்தை கொடுங்க, இராணுவத்துக்கு சுதந்திரத்தை கொடுங்க. இந்த ரெண்டுமே சுதந்திரமா இருந்தால் நாட்டு மக்கள் நாங்கள் சுதந்திரமா இருப்போம். ஒரே ரவுடி சத்தை தான் வளர்த்துட்டு இருக்கீங்க அரசியல் தலைவர்கள். எவனுக்காட்ட அரசியல் பண்ண தெரியுதான்னு தெரியல. நாட்டை பூரா குடிகார பயல்களாக்கிட்டீங்க. சாதி சங்க தலைவர்களை பூரா உங்க கட்சியில் கொண்டாந்து வச்சுக்கிட்டீங்க. மத சங்க தலைவர்களை பூரா உங்க கட்சிகளை வச்சுக்கிட்டீங்க. வச்சுக்கிட்டு எவனையும் எதிர்த்து பேசாத அளவுக்கு மாற்றி வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த சமுதாய லீடராக இருக்கட்டும், உன் சமுதாயத்துக்கு பெருமையை சேர்க்கிறவன் தான் உண்மையான சமுதாய தலைவர். பிற சமுதாயத்தின் நட்பு தன் சமுதாயத்தின் பெருமை. அடுத்த சமுதாயத்தை குறை சொல்றவனும் சமுதாய தலைவர் கிடையாது, தன் சமுதாயத்தின் பெருமையை பேசாதவனும் சமுதாய தலைவர் கிடையாது. அனைத்து சமுதாயத்தையும் ஒரு குடையினுள் வைத்து ஆளும் தகுதி பெற்றவன் தான் மன்னன். அப்படி மன்னர் இனத்தில் பிறந்தவனுக்கு தன்னுடைய சமுதாயத்தின் கோட்பாடுகள், வரலாறுகள், பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள், நீதி நெறி கோட்பாடுகள் அனைத்தும் தெரிந்திருக்க வேண்டும். சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர் கழனிவீரன். இளைஞர்களை ரவுடிசமா மாத்திராங்க. நல்ல செயல்பாட்டோட தமிழ்நாட்டின் வரலாற்றுக்கு உருவாக்குங்க. தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும், அவன் சமுதாயத்தை அவன் கட்டமைக்கணும். அவன் பண்பாடு அவன் சமுதாய மக்களுக்கு தான் தெரியும்.